புலி மாட்டை அடிக்கும், ஆட்டை அடிக்கும், திங்கும். அதுதானே அது அது அதெல்லாம் தெரிஞ்சுதானே நாங்க எங்க ஆயர் குலம் பத்திக்கிட்டு போறாங்க. அதுல ரெண்டு மாடை திங்குது, ஆடை திங்குது, அதுக்குன்னு சேர்த்து தான் நாங்க வளர்க்குறோம். இன்னைக்கு நேத்தா நடக்குது என்னவோ இந்த புலி மேலையும் யானை மேலையும் காட்டெருமை மேலையும் பெரிய அக்கறை கொண்ட மாதிரி. அப்புறம் இவ்வளவு அக்கறைனா புலி எதுக்கு தண்ணிக்கு ராத்திரியில வீட்டுக்குள்ள வருது? ஊருக்குள்ள கிராமத்துக்குள்ள புலி பூந்துருச்சு அப்படின்லாம் எப்படி வருது செய்தி? யானை எப்படி தண்ணிக்கு தெருவில் போய் குடம் குடமா தேடிக்கிட்டு இருக்கு? காட்டெருமை வந்து இங்க தண்ணிக்குள்ள தேடி வந்து கிணத்துக்குள்ள வந்து சாகுது எப்படி? அதுல அந்த அதிகாரிகள் அறிவு கெட்டாதோ? எல்லாம் எல்லாத்தையும் நொறுக்கி எறிகிற காலம் ஒண்ணு வருது பாருங்க. இது சும்மா ஒரு பைத்தியக்கார கூட்டம் உட்காந்துக்கிட்டு என்ன தேதி செய்யறது? ஏதோ இன்னைக்கு நேத்து நாங்க ஆடு மாடுகளை நாங்களே உருவாக்கி வளர்த்து மேய்க்கிற மாதிரி. ஆதியில நாங்க செஞ்ச வேலையே அதுதான். முதலா வேளாண்மை செய்யல, முதலா செஞ்சதை ஆடு மாடு வளர்க்கறது தான்.